ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? யூரோப் டூர் சீரீஸில் டே செவன் அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சுரிச்சிலேருந்து Paris க்கு கிளம்பிட்டோங்க. ஓ கிட்டத்தட்ட ஒரு செவன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஜெர்னிங்க, லாங் ஜெர்னி. பட் நடுவில் வந்து strasbourg அப்படிங்கிற ஒரு பிளேஸில் இறங்கி கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹவர்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த பிளேஸையும் சுற்றி பார்த்துட்டு அங்கேயே லஞ்சும் சாப்பிட்டுட்டு தென் அங்கேருந்து Paris உக்கு கிளம்பிட்டோம். இந்த Paris உக்கு எங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நியூ லேடிஸ் கைடுங்க தான் வந்து எங்கள் கூட வந்தாங்க. ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுவாங்க, இன்னொருத்தவங்க லோக்கல் லாங்குவேஜில் இங்கே எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. டூ டைப் ஆஃப் டூரிஸ்ட்டுங்குமே வந்து மிக்ஸ் பண்ணி தான் வந்து குரூப்பாக வந்து போயிட்டுருந்தோம். இந்த பிளேஸ் தான் strasbourg. இங்கே வந்து நாங்கள் என்னென்னலாம் பார்த்தோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போனோம்.
ஆ
கரெக்டாக இருக்குது. ஆ சரி, நமக்கு மீட்டிங் பாயிண்ட் இங்கே தானே.
நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பாருங்க, அங்கே நிற்கிறாங்க, காட்டுவாங்க. அவங்க இவங்க பின்ன இவங்க பின்னாலே நடந்து போயிட்டே இருக்கணும். அப்புறம் அப்படியே சுற்றி பார்த்து அழியாக சுற்றி காட்டுவாங்க. அவங்க போகிற வழியில் என்னென்னலாம் இருக்கோ அப்படியே சுற்றி பார்த்துக்க வேண்டியதுதான். ஓகேங்களா? இந்த கைடு டூரு, இது கைடு மூலிமா நம்ம டூர் வந்தோம்னா இந்த மாதிரி தான் நம்மளை அழைச்சிட்டு போவாங்க. நடக்க வச்சு ரெண்டு மணி நேரத்தில் நம்மளை இது பண்ணிவிட்டு அவங்களுக்கு எந்த ஹோட்டல் பிடிச்சிருக்கோ அவங்க சாப்பிட்றதுக்கு எந்த ஹோட்டலில் ஃப்ரீயாக தராங்களோ அங்கே போய் நம்மளை நிப்பாட்டுவாங்க, சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க.
ம்
சரி, இதெல்லாம் சொல்லக்கூடாது, இல்லை சொல்லணும், இதெல்லாம் சொல்லாமல் இருக்கக்கூடாது. இதில் சில என்ன சொல்கிறது, நல்ல அட்வான்டேஜ்
எங்கே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களோ அதுக்கு ஆப்போசிட்டாக நீங்கள் போங்க, அதான் உங்களுக்கு நல்லது.
இல்லை இல்லை அட்வான்டேஜும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. உங்களோட விஷயம் தான் இதெல்லாம், போகிறது கொள்வது எல்லாமே. ஓகேங்களா? தனி வீடியோவே நான் வந்து போடுவேன். இந்த யூரோப்பா டூரு, இந்த மாதிரி டூர் மூலியமாக போடுறது என்னென்ன அட்வான்டேஜ் என்னென்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஸ்ட்ரீட் இருக்குது, அங்கே ஒரு ஸ்ட்ரீட் இருக்குது. ஸ்ட்ரீட்டுக்கு வந்தாச்சு. போகிறாங்க போல இருக்கே.
ஆ
பாருங்க, இந்த மாதிரி கொடி பிடிச்சிட்டு போவாங்க, அவங்க பின்னாலே நம்ம போகணும். நாமெல்லாம் தனியாகவே சுற்றி பார்க்கணும். நம்ம தனியாக வந்தோம்னா நம்ம இதெல்லாம் வந்து
கூகுள் மேப் போட்டு போக வேண்டியதான்.
கூகுள் மேப் போட்டு சுற்றிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இங்கே இவங்க இதெல்லாம் சுற்றி காட்டுறாங்க. பாருங்களேன் என்ன சுற்றி காட்டுறாங்கன்னு இன்றைக்கி பார்ப்போம். ஆமாம், இங்கெல்லாம் நிறைய கடத்தெரு ஷாப்ஸ் இருக்குது, ஷாப்பிங் இருக்குது.
ஆ அடையாளங்கள்லாம். ஆ
ஆ எல்லாம் ஒரே மாதிரி கட்டடம் மாதிரி இருக்குது. எந்த காலத்தில் கட்டினாங்கன்னு தெரில.
ரோடு ரோடு மரம் மாதிரி.
க்ளீனாக இருக்குது ரோடெல்லாம்.
ஆ
இதெல்லாம் எல்லா இதுலேயும் இருக்கிறது தான். நாங்கள் வந்து கல்ஃபில் இருக்கிறதுனால எங்களுக்கு ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் தெரியல. மேபி இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ஆமாம்.
கட்டடங்கள்லாம் இங்கே அங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் டோம் டோமாக இருக்கும். இதில் ஓமானில் கல்ஃப் கண்ட்ரியெல்லாம் டோம் டோமாக பார்க்கலாம். அதாவது அந்த மசூதிகள் மாதிரி இருக்கும் கட்டடங்கள்.
ஆ
இங்கே வந்து பார்த்திங்கன்னா கட்டம் கட்டமாக இந்த சர்ச்சு மாதிரி இருக்குது எல்லாம். இங்கே கோபுரம் கோபுரமாக இருக்குது. ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் எல்லாம் நிறைய சர்ச் இருக்குங்க. இந்த தெரு நல்ல குளிருதுங்க, சூப்பராக. அதாவது குளிர்னா ரொம்ப குளிர் இல்லை, தாங்கக்கூடிய குளிர். So this is the perfect time. நல்ல மார்ச்சில் தான் வந்து உங்களுக்கு, அதனாலேயே வந்து ஃப்ளைட் டிக்கெட்லாம் ரேட் அதிகமாக இருந்தது. இது சீசனிங் டைம், நல்ல சீசன். மழையெல்லாம் பெய்யாமல் குளிரும் வந்து நம்ம என்ன சொல்லுவாங்க, குளிரை குளிர் தாங்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. So perfect season. அதனால தான் ஃப்ளைட் டிக்கெட்லாம் சார்ஜுமே அதிகம். நிறைய டூரிஸ்ட் வந்துட்டுருக்காங்க. இதெல்லாம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, ஆனால் இதெல்லாம் வாங்குறதுக்கு இல்லை. இங்கே பாருங்களேன், குடுவையெல்லாம் வச்சுருக்குறாங்க. ஏய், இங்கே ஒரு அம்மன் சிலை வச்சுருக்காங்க பாருங்க.
ம் அது சொல்லுவா இப்போ பார்க்க இல்லையே.
அதுக்கு சட்டை போடாமல் வச்சுருக்காங்க அம்மன் சிலைக்கு. அது சரி. அங்கே போகிற பாருங்க,
ஆ ஓகே ஓகே, எல்லாம் நம்ம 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 இருக்காங்களா?
நம்ம டீம் இல்லை இல்லை, நடுவில் போகிறது நம்ம டீம் இல்லை.
ஆ இல்லை இல்லை, இவங்கெல்லாம் இங்கே ஏறினவங்க எல்லாம்.
ஆ, இது தமிழ் பேசி இந்த மாதிரி அங்கங்கே கடிகாரத்தை மாட்டி வச்சிடுறாங்க, டைம் பார்த்துக்கிறது.
ம்
வேர்க்க ஆரம்பிக்குதுல்ல இப்போ, வேர்க்க ஆரம்பிக்குது போர்டு வந்தோன்னா.
ம் கட்டடம் கட்டடம் வந்துச்சுன்னா காற்றுக்கு காற்று இல்லை.
ஆ
கட்டடம் வந்தவொடனே காற்றை சாப்பிடுங்க.
ஓகே ஓகே. இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு.
இது கால் பண்ணி இது அனுப்பிவிட்டு, இந்த ஃபோட்டோ அனுப்பிவிட்டு புக் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஓகே, நாளைக்கு காலைல ஒரு ஒம்பதரை மணிக்கு புக் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க.
ஆ,
ஓகேவா? இல்லை அவங்க பேசுவோம்.
இது ஒரு சர்ச் இருக்குங்க, சன்ன சர்ச்சுங்க.
எனக்கு ட்ராவல் கைடு எங்கே
Pirates of Cannes. Okay okay.
கேண்டீஸ் தாங்க. வா,
ம் எங்கே?
ம் strasbourgில் நாங்கள் சுற்றி பார்த்த இடத்துல எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பிளேஸ் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த பைரேட்ஸ் ஆஃப் கேண்டீஸ் அப்படிங்கிற ஷாப்பு தாங்க. பிடிச்சதுன்னு இல்லை, பார்க்குறதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அவ்வளோ சாக்லேட்ஸுங்க, அவ்வளோ கேண்டீஸு, எல்லாத்தையும் வந்து பெரிய பெரிய பேரலில் நிறச்சி வச்சுருக்குறாங்க. இந்த ஷாப் வந்து பார்த்திங்கன்னா strasbourgில் ரொம்ப ஃபேமஸான ஷாப்பாக. இந்த கேண்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா இல்லாத கலரே இல்லைன்னு சொல்லாங்க. அவ்வளோ கலர்ஸு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஷேப்பு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவர்ஸு. இவ்வளோ கேண்டீஸை வந்து ஒரே இடத்துல நாங்கள் பார்த்ததே இல்லை. கேண்டீஸ் மட்டும் இல்லைங்க, இந்த சூயிங்கம் மாதிரி இழுத்தா ரப்பர் மாதிரி வரும் இல்லையா, அந்த மாதிரி சாக்லேட்ஸுமே க கம்மிஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த சாக்லேட்ஸ் தான் வந்து மோஸ்ட்லி நிறைய வச்சுருந்தாங்க. ஒரு சில இந்த கம்மிஸ் கேண்டீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலே ஒயர் மாதிரி ரொம்ப நீளமாக சுற்றி சுற்றி வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த ஒயர் தான் கலர் கலராக சுற்றி வச்சுருக்காங்க அப்படின்னு நினச்சேன். பட் அதுவும் கேண்டீஸ் தான். நீங்கள் எவ்வளோ நீளம் கேட்குறீங்களோ அவ்வளோ நீளம் வந்து கட் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னாங்க. எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்தது இந்த மாதிரி ஷேப்புலாம். ஷேப் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா fish shape, crocodile shape, then frog shape, snake shape, இந்த புழு வாம் இருக்குது பார்த்தீங்களா அந்த ஷேப்பு, இந்த மாதிரி நிறைய ஷேப்பில் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி ஷேப்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் எப்படிப்பா சாப்பிடுவீங்க அப்படின்னு தான் தோணுச்சு. இருந்தாலும் அங்கே இருக்க பசங்க அதெல்லாம் கட் பண்ணி வாங்கிட்டு தான் போயிட்டு இருந்தாங்க. அப்படியே டேஸ்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கும் கொடுத்தாங்க. டேஸ்ட் வைஸ் ஓகே, சுமாராக இருந்தது. ஓமான் மால்லேயும் இந்த கேண்டீஸ்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். பட் இந்த அளவுக்கு ஹியூஜ் அமௌண்ட்டில் இந்த பெரிய பெரிய பேரெல்லாம் நிரப்பி வச்சதெல்லாம் பார்த்ததில்ல. என் பையனுக்கு தான் இந்த சாக்லேட்டு பிடிக்கும். ஸோ அவன் வந்து இந்த mixed fruit flavour, Coca Cola flavour அப்படின்னு சொல்லிட்டு இந்த குட்டி குட்டி பாக்கெட்ஸில் அவன் சாப்பிட்றதுக்காக வாங்கிட்டு வருவான். அப்பப்போ டேஸ்ட்டுக்கு ஒன்று ரெண்டு கொடுப்போம், நாங்கள் டேஸ்ட் பண்ணியிருக்கோம். மற்றபடி இந்த சாக்லேட்ஸ் மேலெல்லாம் எங்களுக்கு அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் பையனுக்கு பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கலான்ட்டு ரேட்டு விசாரித்தா ரேட்டு வைஸ் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர எக்ஸ்பென்சிவாக இருக்குதுங்க. அதுவும் ஓமானில் விற்கிற ரேட்டை விட இங்கே ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்தது. சரி, போனதுக்கு ஒரு நூறு கிராமாவது வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மிக்ஸ்டு ஃப்ரூட் ஃப்ளேவரில் ஒரு நூறு கிராம் வாங்கிட்டு வந்தோம். கடை என்னமோ சுற்றி பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. பட் ரேட்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக தாங்க இருந்தது. வா, நல்லா இருக்கு. இங்கே வருங்களேன் அந்த செஸ் போர்டை
ம் ஆ அவங்க கரெக்டாக அவங்க வேறு என்ன கிங்குன்னா கிங்கு கரெக்டாக வச்சுருக்காங்க.
சூப்பராக காயின் வச்சு வச்சுருக்குறாங்க. ம் தொண்ணூத்தஞ்சு king, bishop, soldiers, queen,
இந்த இதெல்லாம் நல்லா இருக்குல்ல இல்லை?
elephant, horse எல்லாம் வச்சுருக்காங்க.
ஆ
Super super. Buddha சிலை கூட வச்சுருக்காங்க பாருங்க. ஓகே, நல்லா இருக்கு, கேரக்டர்ஸ் மாதிரி இருக்குது. சரி, இதெல்லாம் நாங்கள் அப்படியே சுற்றி வருவோம். என்ன அது? அப்படியா?
நாட்டில் போட்டுருந்த உள்ள போட்டு எக்ஸிட்டில் போட்டுருது.
அப்படியா? ஆஹா, அப்படின்னா அது இன் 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 இன்னரா?
வந்து அவங்க
ஆஹா,
பருவம் ஒரு கலமாக போர் தொடுத்து பிறந்தவளோ.
நல்லா பெரிய சர்ச்சுங்க. நிறையா சர்ச்சு பார்த்துட்டோமா, அதனால் வந்து நாங்கள் உள்ளே போகல. அங்கே பாருங்க வெயிட்டிங் க்யூ க்யூ ஒன் ஹவருக்கு வச்சு வெயிட்டிங்.
வா.
வாவ், இங்கே போய் இங்கே இங்கே சென்ட்ரல் நின்று பாடுமா உலகம்.
ம்
அந்த பாட்டுலேயே வந்து ஒரு இது இருந்தது, உலகம்.
ஆ ஆ
அதில் அதில் இன்னொரு இது இருந்தது.
பா பாட்ட சொல்லு. நேற்று அனுப்பு, நேற்று நான் சூஸ் பண்ண எங்கே இருக்குது? எங்கே இருக்குது?
சரி வாங்க அங்கே போயிடுவோம்.
அங்கே நிற்கிறேன் பாரு.
ஆ ஓகே. இது ஒரு ஃபேமஸான சர்ச்சுங்க இங்கே ஸ்ட்ராஸ்பர்கில். எவ்வளோ கூட்டம். என்ன பிளேஸு? சளி பிடிக்க போகுது. ஆல்ரெடி ஏகப்பட்ட மியூசியம் பார்த்துட்டோம், அதனால் அப்படியே திரும்பிட வேண்டியதுதான். ஓகேவா? இதெல்லாம் ஸ்வீஸில் இருக்க தெருவுங்க. ஸ்வீஸ் பர்கர், சரி ஸ்வீஸில் இருக்குது. இது என்ன பர்கு? ஷார்ட் ஷார்ட்ஸ் பர்கா?
ஸ்டார்ஸ்பர்க் ஸ்டார்ஸ்பர்க்.
ஷார்ட் பர்கு, ஷார்ட்ஸ் பர்கு. ஏதோ ப்ரொனவுன்சியேஷன்லாம் கரெக்டாக இருக்குமான்னு தெரியாது, நான் ஸ்பெல்லிங் போடுறேன்.
ம் தப்பாக இருந்தால் நீயே கரெக்ட் பண்ணிக்க.
ஆமாம், நாங்கள் ஒன்றும் இங்கிலீஷ்காரங்கெல்லாம் கிடையாது, நாங்கள் சுத்த தமிழங்க.
ம் ஏதோ தத்து குத்தி தத்து குத்தி தத்து குத்தி தத்து குத்தி இந்த அளவுக்கு ஒப்பத்திட்டு இருக்கோம்.
ஆ ஏதோ பேசிக்கிட்டு இருக்கோம். ஸ்ட்ராட்பெர்க் வீதியில் நடந்து கொண்டிருக்கிறோம். நல்லா இருக்குது இந்த இடம்னு. இப்போ இது இங்கே பாருங்களேன், எல்லா இடத்துலையும் இருக்குது. இது கிராஸ் பண்ணி தான் போகணும் நம்ம.
நம்ம மெயின் ரோட்டில் போனோம்.
அதான் மெயின் ரோட்டு தான்.
ம்
இது என்னது?
ஐயா
இது என்ன பப்பி? ஒரு ஆறு ஓடுது. ஆறு ஓரமாக இருக்கிற இந்த வில்லேஜஸ்லாம் வந்து, வில்லேஜஸில் இருக்கிற வீடுகள்லாம் வந்து என்னது, ஃப்ரான்ஸும் ஜெர்மனியும் கலந்ததா?
ஆமாம், ரெண்டு கலாச்சாரமும் கலந்து
ஆ ஆமாம், ரெண்டு கலாச்சாரமும் கலந்து கட்டப்பட்ட வீடுகளுங்க. ஓகேங்களா? போட்டிங்லாம் போகிறாங்க. பட் நமக்கு போட் நமக்கு போட்டிங் போக டைம் இல்லை. போய் நிற்கலாம்ல. ஓகே, சரி. இது வரைக்கும் இருக்குது கிராமங்கள், அவ்வளோதான். இது வரைக்கும் இருக்குங்க வீடுங்க. அவ்வளோதான். சூப்பர் சர்ச் பில்டிங் இருக்குது. இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா மரங்கள். நைஸ். ஜெர்மனி ஃப்ரான்ஸும் பிளெண்டான ஒரு வில்லேஜ். வில்லேஜே என்னமோ சொல்கிறாங்க, வில்லேஜஸ் தான் சொல்கிறாங்க. இது ஒரு ஹோட்டல்.
சலாமி.
சரி வாங்க வாங்க, ரோட்டோரமாக போய்க்கலாம். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கைடுங்க கும்ப கும்பலாக இருந்துக்கிட்டு எல்லாம் வந்து இது இது பண்ணிகிட்ருக்காங்க.
சரி, சும்மா போய் இன்னும் ஃபோட்டோ எடுத்துட்டு வந்தால் போகணும்.
வாங்க வாங்க. காசு வச்சுருக்கீங்களா?
ம் வா, வந்து
Chicken salad, chicken salad. இத்தாலியோட Italy design உள்ள அந்த இதெல்லாம் வந்து ரொம்ப ஆ வாங்கிக்கோங்க.
we by.
ம் ம் வாங்கி வாங்கி இவன்ட்டே இருக்குமே ஸ்பிரிட்ஸு. ம் ஒன்றுக்கும் சாப்பாடெலாம் சாப்பிட்டுட்டு ஒரு டூ ஹவர்ஸு சுற்றி பார்த்துட்டு வரோம். நீங்களும் பாருங்கள். ஸ்ட்ராபெக்ஸ்.
ஸ்டார்பக்ஸ்
ஆமாம், நல்லா இருக்கு. எல்லா பிளேஸும் ஒரே மாதிரி தாங்க இருக்குது யூரோப்பில். டிஃப்ரெண்ட்டாலாம் ஒன்றும் இல்லை. ஒரு இடத்த பார்த்தா அதே மாதிரி தான் இருக்குது.
ஒன்று பார்த்தா கூட எல்லாமே இருக்குது.
ம் ம் ஒரே
ஏன் கட்டடங்கள் தான் இங்கே எல்லாமே வந்து பழைய கட்டடங்கள்.
ஆமாம், ஒரே மாதிரி ரோடு, ஒரே மாதிரி இது.
ஆர்கிடெக்சர் ஆர்கிடெக்சரோட ஆர்கிடெக்சர் டிசைனில் கட்டப்பட்ட
இங்கே சைடில்
கட்டடங்கள்.
இன்னும் யாரும் வந்து நிற்கலையே அந்த இடத்துல. ஹே, காய்கறி கடை கூட இருக்குங்க. ஓகேவா?
நம்ம கையில் இல்லை,
காய்கறி கடை. ஆ பாருங்க பர்கரு.
சரி, நம்ம கிளம்பணும். நம்ம போகும்போது கிடைக்கல.
அதான் அதான்
என்ன அது ஒரு சில இடங்கள்ல சி கம்பல்சரி
அது கேட்டுட்டு இருக்கு.
நான்வெஜ் போய் கூட இருக்குது. ஸ்பான்சி இது இருக்குல்ல.
ம் ம் ஸ்டார்பக்ஸோடைய பஸ் ஸ்டாண்டுங்க, பஸ் ஸ்டாப். பாருங்க, டூரிஸ்ட் பஸ் எல்லாமே வந்து இங்கே இறக்கி விட்ருக்காங்க.
இதுதான் எங்கள் பஸ்ஸு. ஓகேவா? யூரோப் வாங்குது நிறையா இருக்குது. You Europe வாங்குது லொக்கேஷன்ஸ் லொக்கேஷன்ஸ் அங்கே விட்டு கிளம்பியாச்சு. மழை வர மாதிரி இருக்குது. வெளியில் பயங்கர குளிருங்க. ஆனால் பஸ்ஸு உள்ள அந்த மாதிரி இல்லை, நல்ல சில்னஸ்ஸு, நல்ல காற்று, செம்ம கிளைமேட்டு. வந்தாச்சுங்க, நல்லா இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லா பிளேஸும் ஒரே மாதிரி தான் இருக்குது எங்களுக்கு. ஓகேங்களா?
எங்கே போனால் கிளேசியர் தான் இருக்குது.
ஓகே, நைஸ். புதுசாக ஏதாவது பார்க்கணும் அப்படின்னு பார்த்தா ஒன்றும் காட்ட முடியாது. எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி ரோடு, ஒரே மாதிரி இதாக தான் இருக்குது. செப்பரேட் செப்பரேட்டான பிளேஸ்க்கெலாம் போகணுன்னா நம்மளே தான் போகணும். இங்கே வந்து ரோடுகளில் கார் எப்படி போகுதுன்னு பாருங்கள்.
Espectacular, hay que saber venderlo. Yo antes en Argentina lo